போதிக்க வந்த குருநீ. புகழனா கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ. என்னறிய ஜீவகோடியில் இன்றப்பனே என் குறைகளால் குறைப்பேன். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. கடல் என்ற புவி மீதில் அலை என்ற உருகொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாறுத சூழலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடல் என்ற கும்பிக்கு உணவென்ற இரை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டுறங்குவதே கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்தலேனை. தடமென்ற மிடிகரையில் பந்த பாசங்களிலும் தாபர பின்னலிட்டு தாய் என்று சேய் என்று நீ என்று நான் என்று தமையனை வண்ணமாய் இடையென்று இடனின்று ஏனென்று கேளாதிருப்பதும் அழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. அரரகரான் இதுவே கைலாயம், இதுவே கைலாயத்தில்லை குமார பொன்னகரி கண்ணப்பனச்சேட கண்டு மனமகிழ விண்ணப்ப மேகமுடன் நிகழும் சோபகிருத வருஷம் துலா மாதம் 22ஆம் தேதி புதவாரம் கிருஷ்ணபட்சம் தசமி திதி பூர நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுகனத்தில் திண்டிவனம் வட்டம் மொளசூர் கிராமத்தில் வாசம் பொருந்திய ஊவை எழுத்தோர் தலைமுறைக்கும் உட்படமாகிய சிவகோத்திரத்தில் உற்பத்தி ஆகிய ஆறுமுகம் வாரியாளாகிய தாண்டாயி குமாரனாகிய பெரியசாமி வாரியாளாகிய தண்டுமாரி குமாரனாகிய ஏகாம்பரம் ஜாலோக ஜாத்திய மூன்று பதி நான்காம் வருடம் பெற்று நலமுடன் உற்றார் உறவினர்கள் பங்கு பங்காளிகள் யாவற்றவாறும் சேர்ந்து காசியாத்தோடர்களே கங்கா நதிக்கரையிலே திருக்காஞ்சியிலே திருவள்ளூரிலே ஸ்ரீரங்கத்திலே காசி ராமேஸ்வரத்திலே விக்னேஷ் உண்டு பண்ணி விக்னேஷ் முன்பாக கலசம் ஸ்தாபித்து கலசத்து முன்பாக 10,000 பாவம் இறந்த ஆத்மா சாந்தி அடைய யஜ்ஞ வளர்த்த விறகிட கடவுள் இறந்தவர் மோட்சம் சேர இருக்கப்பட்ட அரகரா சொல்லி நெய்யை தொட்டு அழகா வைங்க. நெய்யை தொடுங்க, தலையை சுத்தி நெய்யை தொட்டு அதில் வைக்கணும். மானாட மழுவாட மதியாட புனலாட மங்க சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மரதந்த பிரம்மனாட கோனாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞானசம்பந்தரோடு இந்திராதி 18 முனி எட்டி பாலகருமாட நரதும்பையருகாட நந்தி வாகனம் பரவலா விடுங்க. நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களால் வினையோடு உனைப்பாட என்னை நாடி இது வேலை விருதோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என என்று நல்லா விடுங்க. ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லை வாழ் நடராஜனே. பம்பு சூனியம் அல்ல வைப்பல்ல மாரணம் தம்பணம் வசியம் அல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேசம் அதுவும் அல்ல ஜாலமும் அல்ல அம்பு குண்டைகள் விலக மொழிய மந்திரம் அல்ல ஆகாய குளிகை அல்ல அன்போடு செய்கின்ற வாதமோடிகள் அரிய மோகனும் அல்ல. தம்பி கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மர்ஷி கொங்கணர் புலிப்பானியம் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியம் அல்ல.
என் மனதும் நடிவிட்டு நீங்காது நிலற்க ஏதளவு புகழ உருவாய். ஈசனே சிவகாமி நேசனே இணைகின்ற தில்லைவாழ் நடராஜனே, நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ? பிறந்த பொண்ணு ஓமமாமா. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தையுண்டோ? சந்தமும் தஞ்சம் என்ற அடியை பிடித்த பின் தவறாத நெஞ்சமுண்டோ? தந்தி முகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ? தந்தை நீ மருடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே, வினை ஒன்றும் அருகிலேனே. வேதமும் சாஸ்திரம் உன்னையே புகழுதே, வேடிக்கை இதல்லோ இது அல்லவோ? இந்த உலகு ஈரணித்தாய் சொல்லும், இனி உன்னை விடுவதில்லை.